திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம தர்மலிங்கம் இருக்கார்ல, அவருக்கு வந்து அழகரோட அம்மா வந்து பெரிய ஆப்பு ஒன்று வைக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து கையில் ஒரு கையில் வந்து ஒரு பெரிய பையோட வந்து அழகரோட அம்மா வந்து வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தர்மலிங்கம் அவங்க வீட்டுக்கு உள்ளே வந்து வாங்க சம்மந்தி வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு பாட்டி அதுக்கடுத்து நம்ம லட்சுமி எல்லாருமே வந்து உள்ளே வந்து கூப்பிடுறாங்க. அவங்க வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்து நம்ம அந்த இப்போ நகை கேட்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே உட்காந்தோடனே சொல்கிறாங்க, சாரி நான் வந்து ஏதோ கோவத்தில் வந்து அந்த மாதிரி வந்து நான் உங்ககிட்ட வந்து நகையை கேட்டுட்டேன். எனக்கு வந்து உங்ககிட்ட வந்து நகையை வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் ஆர்வம் கிடையாது, எனக்கு ஒன்றும் ஆசையும் கிடையாது. என்ன பண்ணுறது, என் பையனுக்கு வர்ற பொண்ணு வந்து நகை போட்டு வரணும், ஊருக்குள்ளே வந்து பெரிய மதிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு ஒரு ஆசை. ஆனால் அதுக்காக வந்து நம்ம சம்மந்தி வந்து நூறு பவுன் நகையும் ஐம்பது லட்ச ரூபாயும் கொடுப்பான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் அவர்கிட்ட கேட்டது என்னமோ எழுபத்தஞ்சி பவுனும் இருபத்தஞ்சி லட்சம் தான் கேட்டேன். ஆனால் அவருக்கு பதிலாக நூறு பவுன் நூறு பவுன் போடுவார் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் பிள்ளை மேலே வந்து பாசம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே தர்மலிங்கத்துக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா நம்ம வந்து இந்த வரதட்சணையை வச்சுக்கிட்டு இந்த ஆண்டாள் வீட்டுக்கு போகிறதே நிப்பாட்டிடலான்னு பார்த்தா இந்த அம்மா கொண்டு வந்து நூறு பவுன் நகை கொடுத்தேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சம்மந்தி நான் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதான் சம்மந்தி, நீங்கள் கொடுத்தது வந்து யாருக்காக? உங்கள் பொண்ணுக்காக தானே, என் பையனுக்காகலாம் வேண்டாம். இந்த நகையை நீங்களே வச்சுக்கோங்க. நான் ஏதோ வந்து கோவத்தில் வந்து புத்தி கெட்டு கேட்டுட்டேன். இந்த நகையை நீங்களே வச்சுக்கோங்க, உங்கள் பொண்ணு கழுத்தில் போட்டு விடுங்க. காசையும் வந்து உங்கள் மருமகன்கிட்டையும் உங்கள் மகக்கிட்டையுமே கொடுத்துருங்க. எங்களுக்கு எதுக்கு, எங்ககிட்ட அளவுக்கு அதிகமாக காசு இருக்குது, இதை வச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை தொடங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லை சம்மந்தி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி தர்மலிங்கம் வந்து ஆரம்பிக்காங்க. பாட்டி வந்து ஏழை அமைதியாடுறா, அவங்களே பெரிய மனுஷ தன்மையாக நீ கொடுத்த நூறு பவுன் நகையையும் அந்த ஐம்பது லட்சத்தையும் கொண்டு வந்து திருப்பி வாங்கிட்டே கொடுத்து உங்கள் பொண்ணுக்கிட்டே கொடுத்துருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ என்னமோ இல்லை சம்மந்தி அது சம்மந்தி வந்த சம்மந்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, பேசாமல் இருறா, அது வரட்டும், நம்ம அழகரும் நம்ம ஆண்டாள் வரட்டும், வெளியில் போயிருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசி நம்ம வந்து அவங்கள வந்து சீக்கிரமாக அனுப்பி வைக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சம்மந்தி நாளைக்கு வேணால் அனுப்பி வச்சிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகரோட அம்மா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கே காலண்டர் எல்லாத்தையுமே எடுத்து பார்க்காங்க பாட்டி. இல்லை சம்மந்தி, இல்லை சாரி இல்லைங்க, நாளைக்கு வந்து என்னால் அனுப்ப முடியாது, ஏன்னா நாளைக்கு கருநாளாக இருக்குது, அதனால் வந்து நாளைக்கு போனால் அது சரி இருக்காது, நான் உங்களுக்கு நல்ல நாளாக பார்த்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பேசி நான் வந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. சரி ரொம்ப நல்லது, அப்படின்னா நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அவங்க கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தர்மலிங்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, என்னடா இந்த பொம்பளை பாட்டுக்குள்ளே வந்துட்டு நூறு பவுன் நகை ஐம்பது லட்ச ரூபான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா, யார் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா? நம்ம ஒரு பிளான் போட்டு ஆண்டாள் அந்த வீட்டில் இருக்க வச்சலான்னு பார்த்தா வேறு யாரோ பெரிய பிளான் போட்டு இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.